Next, I call Al-Hafiz Tahir Athayi to give some words to us.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العظيم. وقال رسولنا محمد المصطفى صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم. صدق رسول النبي الكريم. கிரகங்களை படைத்த கீர்த்தியாளன் அல்லாஹுவின் கருணையும் அன்பும் நம்மை வந்து சூழட்டுமாக. கருணையே உருவான குருநாதர், காருண்ய நபிநாதர், ஆத்மீக வைத்தியர், பாவ நோயின் மருத்துவர் சர்தாரே அலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்து நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகங்களிலே அவனால் படைக்கப்பட்ட மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு இன்சாலுல் குதுப், வேதங்களை அவன் இறக்குகின்றான். வ இர்சாலுர் ருசுல், ரசூல்மார்களை அனுப்புகின்றான். வேதங்களில் குறிப்பிடப்பட்டது அனைத்தும் சராசரி மனிதனால் செய்து காட்டிவிட முடியும் என்பதை உணர்த்துவதற்காகவே மனித ரூபங்களில் அனுப்பப்படுகின்ற ரசூல்மார்கள் அதை வந்து நமக்கு எத்தி வைக்கிறார்கள். அந்த வகையில நமக்கு அருளப்பட்டவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களை குறித்து அவன் இப்படி சொன்னான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நபி பெருமானினுடைய வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி என்று அவன் சொன்னான். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து புரட்டி பார்த்தீர்களே ஆனால் ரசூலுல்லாஹ் எந்த அளவிற்கு நமக்கு கற்றுத் தருகிறார்கள் என்பது நமக்கு விளங்கும். சொற்களால் மட்டும் நமக்கு கற்றுத்தரவில்லை, வாழ்ந்தும் காட்டிவிட்டு சென்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். தனது நாற்பதாவது வயதிலே பெருமானாருக்கு நுபுவத்து கிடைக்கின்ற தருணத்திலே ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை நமக்கு போதித்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஹீராவிலே இருக்கின்ற பொழுது ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பெருமானாரிற்கு முன் தோன்றி இக்ரா ஓதுவீராக என்று கூறிய பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ் மாநபி காரி, நான் ஓதத் தெரிந்தவன் அல்ல என்றார்கள். மாநபிக்காரி, நான் ஓதத் தெரிந்தவன் அல்ல. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கல்விகளும் கொடுக்கப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லாஹுல் முஅத்தி வ அனல் காசிமி, இவ்வுலகத்திற்கு கல்வியை நான் பங்கு போட்டு தருகிறேன் என்றவர்கள். உலகம் பிறந்த காலம் முதல் உலகம் மன்னரையை சந்திக்கின்ற காலம் வரையிலும் உலக மக்களுக்கு கல்வியை அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அனைத்து கல்விகளும் எனக்கு கொடுக்கப்பட்டது என்றவர்கள். ஓதுவீராக என்று சொன்ன பொழுது மகாநபி காரி, நான் ஓத தெரிந்தவன் அல்ல என்றார்கள். உனக்கு எப்போ நீ தெரியும் என்று சொல்கிறாயோ அப்பொழுது அல்லாஹ் உனக்கு எதையும் தெரியப்படுத்துவதில்லை. அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். ஆன்மீகத்தினுடைய தொடக்கம் எது தெரியுமா? தெரியாது என்பதுதான் ஆன்மீகத்தினுடைய தொடக்கம். தெரியும் என்று சொல்பவனுக்கு அல்லாஹ் எதையும் தெரியப்படுத்துவதில்லை. அல்லாஹ் மலக்குமார்களை கூட விட்டு வைத்ததில்லை. எனக்கு தெரியும் நினைச்ச யாரையுமே விட்டு வைக்கல. அது மலக்காக இருந்தாலும் நபியாக இருந்தாலும் எவரையும் அவன் விட்டு வைக்கவில்லை. வயது கால ரப்புகளில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா, இவ்வுலகத்திற்கு நான் பிரதிநிதிகளை மனிதர்களாக அவர்களை நான் அனுப்பப் போகிறேன் என்று அல்லாஹ் மலக்குமார்களிடத்திலே சொன்ன பொழுது அத்தஜாலு ஃபீஹா மையுஃப்ஸிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, இரத்தங்களை ஓட்டக்கூடிய பாவங்களை பரப்பக்கூடிய பாசிக்கின்களான மனிதர்களை நீ படைக்கப் போகிறாய் என்று கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னப்ப ஏதோ தங்களுக்கு தெரியும் என்று அவர்கள் என்ன பண்ணாங்க, அல்லாஹ்விடத்தில் எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பாடத்தை புகட்டினான். தெரியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? வஅல்லம ஆதம அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் தெரியாதவர், உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நீங்கள் நினைத்தீர்களா? அவருக்கு அல்லாஹ் எல்லா விதமான பொருட்களின் பெயர்களையும் எல்லா விதமான ஞானங்களையும் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அடுத்து கேட்டான், இன் குன்தும் சாதிக்கின், நீங்க உண்மையானவர்களாக இருந்தீங்கன்னா இதனுடைய பெயர் என்ன, அதனுடைய பெயர் என்ன, நீங்க சொல்லுங்க பாப்போம் அல்லாஹ் கேட்டான். உடனே காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். யா அல்லாஹ், எங்களிடத்துல இல்மு இல்ல, லா சுப லா காலு சுபஹானக லா இல்ம லனா, எங்களிடத்துல எந்த ஒரு இல்மும் இல்ல, இல்லா மா அல்லம்தனா, நீ கற்றுக் கொடுத்ததை தவிர எங்களிடத்தில் எதுவுமே இல்லை என்று மண்டியிட்டு விட்டார்கள் மலக்குமார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் அல்லாஹ் கேட்டான், யா அல்லாஹ், அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹ்விடத்திலே, கல்வியில் பெரியவன் நான் தானே. அல்லாஹ்வும் கேட்டான் ஒரு தடவை, மூசாவே கல்வியாளர் யார் தெரியுமா என்று கேட்ட பொழுது நான் தான் என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எடுத்துரைத்தார்கள். இன்தஹு இல்முல் கைபி ஃபஹுவ யரா, அவரிடத்துல இல்முல் கைபு கொடுக்கப்பட்டிருக்குது, நீங்க போய் கத்துக்குங்கன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்பினான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இல்மை கற்றுக்கொள்ளக்கூடிய நாம் முதலிலே உஸ்தாதுமார்களுக்கு முன்னால் மண்டியிடுகின்ற பொழுது தெரியாது என்கின்ற மனநிலையிலேயே நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக சொல்றாங்க, கல்வியை தேடி நீ அலைய வேண்டும். இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் முழு புகாரியையும் அவர்கள் இயற்றிவிட்டு தனது புகாரா என்கின்ற நாட்டிற்குள்ளே நுழைகிறார்கள். அங்கிருக்கக்கூடிய மன்னர்களும் பிரஜைகளும் அவர்களை ஆரவாரத்தோடு வரவேற்கிறார்கள். உலகம் முழுவதும் போற்றப்படக்கூடிய புகாரியை இயற்றி வந்திருக்கக்கூடிய முஹம்மது இப்னு இஸ்மாயில் அவர்கள் நம்மூரை சேர்ந்தவர்கள். அவர்களை கண்ணியப்படுத்துவது என்பது உல இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் மீதும் கடமை என்று மன்னர் விதித்தார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஊருக்குள்ள நுழையிறாங்க, மொத்த மக்களும் அவர்களை சூழ்ந்து நிற்கிறாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வீட்டுக்கு போய் உட்கார்றாங்க. கல்யாணம் முடியலை அவங்களுக்கு. அந்த நேரத்தில் மன்னர் சொல்றாரு, இவ்வளவு பெரிய மாமேதை அவங்கள்ட்ட நான் கல்வி கற்றா எனக்கு எப்படி இருக்கும், டெய்லி என்கிட்ட எனக்கு வந்து அவங்க பாடத்தை கற்றுக் கொடுக்க எனக்கு சொல்லிக் கொடுங்க, அவர்களிடத்துல போய் நீங்க போய் சொல்லுங்கன்னு சொல்லி அமைச்சர்களை விட்டு அனுப்பினார். ஆனா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து சொல்றாங்க அமைச்சர்கள், அவர்கள் சொன்னார்களாம், கல்வியை தேடி வர வேண்டும், கல்வி யாரை தேடியும் செல்லாது என்றார்கள். மன்னரிடத்திலே போய் நீங்கள் சொல்லுங்கள், கல்வி வேண்டுமா, என்னுடைய வீட்டில் வந்து மண்டியிட்டு அமர சொல்லுங்கள், அவரை தேடி கல்வி வராது என்பதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன அந்த ஒரு சொல்லால் இவருடைய ஜனாசா, இவர் இல்ல, இவருடைய ஜனாசா கூட இந்த ஊரில் இருக்கக்கூடாது, அப்புறப்படுத்துங்கன்னு அந்த மன்னர் சொன்னார். கடைசி வரையிலும் அவர்களுடைய ஜனாசா கூட எந்த இடங்களிலும் அடக்கப்படாமல் அவர்கள் அந்த ஊர்ல கொண்டு போய் வைப்பாங்களா, அப்புறம் அந்த ஊருக்காரங்க இந்த ஊர்ல கொண்டு போய் வைப்பாங்களா, இரண்டு ஊர்களுக்கும் நடுவுல இருந்த நதியில கொண்டு போய் கடைசியில் அடக்கம் பண்ணார்கள் என்கின்ற வரலாறு புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை பாருங்கள். கல்வியை நீ தேடி செல்ல வேண்டும், கல்வி உன்னை தேடி வராது. சின்ன வயசுல இருந்து சிறு பிராயத்தில இருந்தே அப்படித்தான் பெரியவர்கள் எல்லாம் தேடி சென்றார்கள். எழுபத்தி எட்டு வயதிலே தன்னுடைய தாயை விட்டுவிட்டு பதினெட்டு வயதில் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் கல்வியை தேடி சென்றார்கள்.
அம்மா கேட்கிறாங்க, பா தந்தையும் இல்ல, மகனாக நீ ஒருத்தன் தான் எங்களுக்கு இவ்வளோ நாள் கழிச்சு பிறந்த, நீயும் போயிட்டன்னா நான் எப்படிப்பா நான் வாழ்வேன், எனக்கு துணையா யார் இருக்கிறான்னு கேட்டாங்க. இப்ப மகன் சொன்னாங்க, அம்மா நான் அல்லாஹுவின் கல்வியை தேடி போகிறேன், அல்லாஹ் உங்களுக்கு துணையோட இருப்பாம்மா. அப்படியே மகனை கட்டி அழுதாங்க. தாயார் கட்டி அழுதுருக்கப்புறம் சொன்னாங்க, மகனே போ, நீ போய் கல்வியை கற்க போ, உனக்கும் எனக்கும் அடுத்த சந்திப்பு என்பது நாளை மறுமையில் தான் என்று சொல்லி அனுப்புனாங்க. வைராக்கியத்தோடு வந்தார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அடுத்ததாக சொல்றாங்க, எல்லாருமே மதரசால வந்துருவாங்க. வந்ததற்கு அப்புறம் மதரசால இருக்கக்கூடிய குறை நிறைகள், சாப்பாடு எப்படி இருக்குது, முதல்ல சைத்தான் ஏற்படுத்துவது வீட்டுடைய பிரியம். வீட்டுல நீங்க அந்த விஷயத்துல நீங்க ரொம்ப தைரியமுடையவர்களாக திறன் வாய்ந்தவர்களாக நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களை குழப்புறது மதரசாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குறை நிறைகளை கொண்டு குழப்புவான், சாப்பாடை எடுத்து வைப்பான். ஆனா இமாம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க, கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாடங்களை படிக்கும் பொழுது அவர்கள் எந்த சாப்பாடை வச்சாலும் அவங்க சாப்பிட்டுட்டு போவாங்களாம். அதற்கப்புறம் இமாம் அவர்கள் திரும்ப தன்னுடைய மதரசாவுக்கு வர்ற நேரத்தில் அவர்களுக்கு அதே சாப்பாடு எடுத்து வைக்கும் போது அவங்க சொன்னாங்களா, என்ன இப்போ சாப்பாடு ரொம்ப கசப்பாக்கிட்டீங்க போல இருக்குது, சாப்பாடு சாப்பிட்டோம்னா எந்த ஒரு உப்பும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னப்ப அங்கிருந்த ஒரு பையன் பணி பணியாளி சொன்னாராம், இமாம் அவர்களே, நீங்க முதல்ல அந்த இடத்துல வந்து கல்வி கற்கும் போது நான் தான் சமைச்சேன், இப்பவும் நீங்க வந்து சாப்பிட்றீங்க, அதே உணவை தான் நீங்க சாப்பிட்றீங்க. ஆனா அன்றைய காலத்துல நீங்க வந்து படிக்கிற நேரத்துல நீங்க சாப்பிட்ட பொழுது உங்களுடைய கவனம் முழுவதும் உங்களுடைய படிப்பில் தான் இருந்தது. இந்த சாப்பாட்டினுடைய ருசி உங்களுக்கு அப்பொழுது தெரியவில்லை. இப்போ நீங்க வந்து பாக்குறீங்க, சாப்பாடு ருசியோடு வந்து சாப்பிடுறீங்க, உங்களுக்கு இந்த சாப்பாடு குறையா தெரிகிறது என்பதாக அவர்கள் சொன்னார்கள். கௌசுல் ஆலம் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் அவங்கள்ட்ட ஒரு மாணவரை வந்து ஒரு தாயார் விட்டுட்டு போறாங்க. அவங்களுடைய தாயார் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவங்களிடத்துல பாடம் படித்துக் கொண்டிருக்கிறார் அந்த மாணவர். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுடைய தாயார் வந்து பார்க்கிறாங்க, அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஒரு பெரிய தட்டுல பொரித்த கோழியை உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பையனுக்கு வெறும் எலும்புகளும் கறியே வைக்கல, வெறும் காய்கறிகளும் போன்றவைகளை வச்சிருக்கிறாங்க. இதை நேரா வந்து பார்த்துட்டு அந்த தாயாருடைய வயிறே கொதிச்சு போச்சு. அவங்க சொன்னாங்களாம், இப்படி இது நியாயமா? உங்கள்கிட்ட வந்து என்னுடைய பையனை கல்வி கற்பதற்காக நான் விட்டுட்டு போயிருக்கிறேனே, இந்த நேரத்துல நீங்க என்னமோ பெரிய சேவலுடைய கறிகளை எல்லாம் நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, என் பையனுக்கு அதுல ஒரு பீஸ் வச்சா நீங்க என்ன குறைஞ்சா போயிட போறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தாயார் கேட்டாங்களாம். அப்ப இமாம் அவர்கள் சொன்னார்களாம், நீ எந்திரிச்சு செல்லுண்டாங்களாம். அந்த கோழி சாப்பிட்டுட்டு அவங்க எலும்பு வச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த எலும்பை பார்த்து சொன்னாங்களாம், எந்திரிச்சு நீ போ அப்படின்னாங்களாம். உடனே அது எழுந்து கோழியாக சேவலாக மாறி அது கூவியது. இதை பார்த்து அந்த தாயார் பிரமிச்சு போயிட்டாங்க. இப்போ அந்த தாயை பார்த்து சொன்னார்களாம், இந்த நிலையை உன்னுடைய பையன் அலைய வேண்டுமா?
இந்த நிலையை உனது பையன் அடைய வேண்டுமா? இதை நீ பொறுத்துக்கொள் என்பதாக சொன்னார்களாம். பையனே பொறுத்துட்டு இருக்கான், உனக்கு என்ன வந்துச்சுன்னு சொல்லி இமாம் அவர்கள் திரும்ப கேட்டார்கள். கண்ணியத்திற்குறித்தானவர்களே, இப்படித்தான் மதரசாவினுடைய வாழ்க்கைகள். இது நமக்கு பலவிதமான நினைவுகளை நமக்கு ஊட்டுகிறது. அல்ல, மறு உலகிலும் நாம் ஜொலிப்போம். கண்ணியத்திற்குறித்தானவர்களே, இங்கு நமக்கு வைக்கப்படுகின்ற பாடங்களை பாருங்கள். அரபிகளில் நாம் புலமை பெற வேண்டும் என்பதற்காக நகு சருப்புகளில் இருந்து ஆரம்பித்து ஹிதாயத்துன் நகு போன்ற உயர்தர கிதாபுகளின் மூலமாக நாம் கல்விகளை கற்று, அதற்கு பிறகு ஹதீசு கலையிலே உசூலுல் ஹதீசுகள், ஃபிக்ஹின் கலையிலே உசூலுல் ஃபிக்ஹுகள் போன்ற பாடங்களை நமக்கு இங்கே மதரசாவிலே போதிக்கப்படுகிறது. இமாம் புகாரி கூட அரபி மொழி தெரியாதவர்கள். நம்மை போன்ற நகுவை கற்று அரபி மொழியிலே ஒரு கிதாபை எழுதி முடிச்சாங்க. இமாம் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களும் அரபி மொழி தெரியாதவர்கள் தான். நம்மை போன்று உஸ்தாதுமார்களிடத்திலே மண்டியிட்டு அமர்ந்து அரபி மொழியை கற்றுணர்ந்து அதே இடத்திலேயே பிரசங்க பொறுப்பாளராக அவர்கள் மாறினார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நாம் எடுக்கக்கூடிய நியத்து தான். அல்லாவுக்காக நம்ம கல்வி கற்கிறோம் நியத்து வச்சிட்டோம்னு வைங்களேன், எந்த நேரத்திலையும் நம்ம தடைப்பட்டு விடவே மாட்டோம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபை எழுதுறாங்க. முஹத்தா என்கின்ற பெயர்ல, முஹத்தா மாலிக்ங்கிற பெயர்ல அவங்க கிதாப் எழுதுறாங்க. இவங்க எழுதுற காலத்துல அவங்களோடு சேர்ந்து நிறைய மக்கள் எழுதுறாங்க. அதே பேர்ல முஹத்தா மாலிக் முஹத்தா மாலிக்னு எழுதுறாங்க. அப்ப ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, இமாம் அவர்களே, முஹத்தா மாலிக்ங்கிற பேர்ல நீங்க கிதாப் எழுதுறீங்க, உங்களோடு சேர்ந்து எத்தனையோ பேரும் இதே பேர்ல கிதாப் எழுதுறாங்க, அந்த கிதாபுகள் நூறோடு நூறு அவங்க கிதாபு போயிராதா, வேற பேரை நீங்க மாத்திக்கிடலாமே அப்படின்னு அவர்கள் சொன்ன நேரத்துல இமாம் அவர்கள் சொன்னார்களாம், மா கான லில்லாஹி பாக்கியன், அல்லாஹ்விற்காக இருப்பது என்பது என் நிலையிலும் நிலைத்து நிற்கும் என்றார்களாம். இன்று பார்க்கிறோம், இத்தனை ஆண்டுகளுக்கு பிற்பாடு பார்க்கிறோம், இமாம் முவத்தா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் எழுதிய முவத்தா மாலிக்கை தவிர்த்து எந்த கிதாபும் இல்லை. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த இஹ்லாஸான நியத்து என்பதுதான் இந்த ஷரீயத்தினுடைய கல்விகளை எல்லாம் நாம் கற்றுணர்ந்து அதற்கு பின்பு தரீக்கத்திலும் நாம் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நாம் அடைய இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதற்குண்டான பாடத்திட்டங்கள் தசவுஃபுடைய கல்விகளும் கூட நமக்கு இந்த மதரசாவிலிருந்து போதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நமக்கு மா-, வாரத்தில் மூன்று நாட்கள் தஃப்சீர், தாலீம், மஜ்லிஸுகளை சரியாக பயன்படுத்தியவர்கள் கடைசி வரையும் சிறப்பார்கள். அதே போன்று மற்ற கல்விகள், தசவுஃபுடைய ஞானமுடைய கல்விகள், யஹ்யா போன்ற கிதாபுகளும் அதற்குண்டான இன்னும் நம்மளுடைய அறிவுகளை வளர்ப்பதற்குண்டான நூலகங்களும் கூட நம்மளுடைய மதரசாவிலே உஸ்தாத் அவர்கள் அமைத்து வைத்திருக்கிறார்கள்.
அதுல நம்ம படிச்சோம் அப்படின்னா எவ்வளவோ ஞானங்கள் கொட்டி கிடக்கிறது. இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்களே, மல்லி பிரத்தி ஜிமாஹி மின் கவாயத்திஹா கமா யுரத்து ஜிமாஹுல் கைலி பில் லுஜுமி. அடங்கா குதிரையினை அடக்கிடும் கடிவாளம் போல மிரட்டும் எனது நஃப்ஸை புரட்டிட யாரும் உண்டோ என்று கேட்டார்கள். நஃப்ஸை அடக்கிற ஒரு ஷேக் நமக்கு கிடைக்கணுமே. இமாம் அவர்கள் கேட்டாங்க, நஃப்ஸை அடக்கக்கூடிய ஒரு ஷேகை எனக்கு கிடைப்பாய் கிடைக்க வைப்பாயாக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இது படித்தரம். ஆரம்ப கிளாஸ்ல இருந்து நம்ம படிக்கக்கூடிய நகுவிலிருந்து ஆரம்பித்து நாம் கடைசியில் தசவுப்புடைய ஞானங்கள் வரையிலும் கற்றுக்கொள்வதற்குண்டான பயிலரங்கம் தான் நமது அத்தாயி அரபிக் கல்லூரி. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இதில் இருக்கக்கூடிய நமது உஸ்தாதுமார்களும் மிக திறன் வாய்ந்தவர்கள். அவர்களுக்கு மேல் இருக்கக்கூடிய ஆலா உஸ்தாத் அவர்களும் ரொம்ப ரொம்ப அவர்கள் எல்லாம் நமக்கு கிடை கிடைத்தது என்பது நாம் கொடுத்து வைத்த பாக்கியம் என்று தான் நாம் கருத வேண்டும். அவர்கள் சொல்வாங்க இல்லையா, நான் மதரசால ஓதுற காலத்துல உப்மா தூக்கி வைப்பாங்க. உப்மாவை பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கல்லு மாதிரி இருக்கும். அதை உடைச்சிங்கன்னா பாதி உப்மா அந்த இடத்துல இருந்து கீழே விழும். அந்த நேரத்துல மாணவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த உப்மாவை உருண்டை பிடிச்சி அப்படியே மதரசாவுடைய ஜன்னல்ல தூக்கி எறிவாங்க. டேய் பாடுறா, ஸ்டெம்பர் பால் மாதிரி அது தாவி போகுதுடா அப்படின்னு அந்த மாணவர்கள் சொல்வாங்க. ஆனா நான் என்ன தெரியுமா செய்வேன், எனக்காக என் ரப்பு கொடுத்த ரிசுக்கு இது என்று அதனை நான் மென்று என்னுடைய வாயிலை ஊற வைத்து நான் சாப்பிட்டேன். இன்று நான் பார்க்கிறேன், எனக்கோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் நான் எந்த நிலையில் தெரியுமா இருக்கிறேன்? ஒரு சவுதி அரேபியாவிற்கு நான் சென்ற பொழுது மன்னருடைய விருந்தில் நான் கலந்து என்னுடைய என்னுடைய கண்களால் நான் இதுவரையிலும் கண்டிடாத பலவிதமான உணவுகளை அந்த நேரத்திலே நான் சாப்பிட்டேன். ஒவ்வொரு ஸ்பூன் ஒவ்வொரு உணவுல எடுத்து வச்சாலும் பாதி இதுலேயே எனக்கு வயிறு நிரம்பிரும். அந்த அளவிற்கு அல்லாஹ் உணவுகளை கொண்டு வந்து எனக்கு முன்னாடி வச்சான். கால் ஜான் கால் ஜானுடைய இந்த இடத்தை மட்டும் நான் கட்டுப்படுத்தினேன். உலகத்திலேயே பார்க்க முடியாத அத்துணை உணவுகளையும் அல்லாஹ் என் கண் முன்னால் கொண்டு வந்து வைத்தான். இதை மாதிரி நீங்களும் மாணவர்களாகிய நீங்களும் வர வேண்டும் என்று கேட்கக்கூடிய ஆலா உஸ்தாதை நமக்கு அல்லாஹ் கொடுத்தான். அவர்களை அப்படியே பின்பற்றி வரக்கூடிய தாரிக் உஸ்தாதை நமக்கு கொடுத்தான். இன்னும் எத்தனையோ உஸ்தாதுமார்கள் நம்மளுடைய மதரசால இருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் சரியாக பயன்படுத்தி உயர்தரமான கல்விகளை அடையக்கூடிய பாக்கியம் பெற்ற பிள்ளைகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நமது சிறப்பு விருந்தாளிகளுடைய துஆக்களின் மூலமாக அல்லாஹ் நம்மை இன்னும் உயர்வுபடுத்துவானாக என்ற என்னுடைய துஆக்களை உங்கள் அனைவர்களுடைய துஆக்களோடு ஆதரவு வைத்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.